விட்டு துரத்திடுறோம். தமிழ் புரியுதா? இவனும் தப்பு பண்றான், ஆனா அவனை அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறார் பாஸ்டர். இவன் பண்ண தப்பு என்ன பண்றாரு? பெருசுபடுத்தி நாலஞ்சு சபைக்கே வரக்கூடாது. அவன் கவர் தரான், இவன் கவர் தரல. அவங்க என்ன பேரு? என்ன பேரு என்ன? நீங்க தப்பு யார் பண்ணாலும் தப்புன்னு சொல்றீங்க, தான் நீதி. சொல்ல மாட்டேன்றீங்களே. தப்பு யார் பண்ணாலும் தப்புன்னு சொல்றதுதான் நீதியான வாழ்க்கை. சொந்தமாக கூட இருக்கலாம், ரொம்ப நெரு அவராக எனக்கு ரொம்ப நன்மை இருக்குது, எனக்கு ஆதாயம் இருக்குது. ஆனால் தப்பு பண்ணும்போது வருஷம் படிச்சு பார்த்தீங்களா? அந்த தப்பு படிச்சு பாருங்க. மாயக்காரன் தன் அடு அடுத்தவனை தப்பா சொல்லுங்க. கவனிங்க எல்லாரும், இந்த விஷயம் சொல்ல போறது கவனிங்க. விளைவுகளை குறித்து யோசிக்க வேண்டாம், விளைவுகளை ஆண்டவர் பார்த்து கொள்ளுவார். தமிழ் புரியுதா? நீதிமானா வாழ்ந்த நிறைய துன்பங்களை சந்திக்கணும். என்னங்க? நன்மைகள் போயிடும். நன்மைகள் சொல்லுங்க, வாங்கி கொடுக்குற டிஃபன் போயிடும், வாங்கி கொடுக்குற புடவை போயிடும். என்னடி பார்க்குறீங்க? நன்மைகள் போயிடுமா போயிடாதா? நீங்கள் நீதிமானா வாழ்ந்தீங்கன்னா நீதியாக சொல்லும்போது, தப்பு தப்புன்னு சொல்லும்போது, தவறை தவறுன்னு சொல்லும்போது போயிடும், நன்மைகள்லாம் போயிடும். ஆனால் அதை விட நன்மைகளை கர்த்தர் தருவார். நம்புறீங்களா? நன்மைகள் போயிடும். இப்போ இப்படிலாம் வரக்கூடாதுன்னு சொன்னால் அப்புறம் நாளைக்கு நாளைக்கு வீட்டில் வேலை செய்யாது உங்கள் பொண்ணு, உங்கள் பையனை சொன்ன பையன் சம்பளம் தர மாட்டான். ஆனால் இதை விட கர்த்தர் பார்க்குறாரு, என் மகள் நீதிமான். நம்ம புரியுதுங்களா? அவன் எப்படி வேணா பண்ணிக்கிட்டோம் பாஸ்டர், என்ன புரியுதுங்களா? அவன் ஒன்று வச்சுக்கிட்டோம், ரெண்டு கூட வச்சுக்கிட்டோம், எனக்கு காசு கொடுத்துட்றான். நீ ஜனங்க அப்படி தானே சொல்கிறாங்க. சொல்லுங்க, நீதிமான். சத்தமாக சொல்லுங்க. நான் சொல்றது புரியுதா உங்களுக்கு? பிரச்சனைகளில் தப்புவிக்கப்படுவான், தேவைகளில் தப்புவிக்கப்படுவான், குழப்பத்தில் தப்புவிக்கப்படுவான், பாடுகளில் தப்புவிக்கப்படுவான். எல்லாம் சொல்லுங்க, பின்வழியில பற்றி எனக்கு கவலை இல்லை. புரியல? இல்லை, டைம் ஆயிடுச்சா? பின்விளைவுகள் மோசமாக இருக்கும். இப்போ பின்விளைவுகளை பற்றி சொல்லுங்க எல்லாரும். பின்விளைவுகளை பற்றி எனக்கு எல்லாம் சொல்லுங்க. நீங்களாம் பாக்கியவதி இல்லம்மா? சொல்லுங்க, பின்விளைவுகளை பற்றி. இப்போ எதுக்காக தான் போகிறாங்க அவங்க? சொல்லுங்க, பின் விளைவுகள் இருக்குமா இருக்குமா? நீதியாக வாழ்ந்த பின் விளைவு இருக்காதா? என்னங்க, நீங்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி வாழுங்க. நீ எப்படியா வா, நீ குடிச்சு கூட வா, நீ எங்கே கூட போயிட்டு வா, நீ.